Seruthur Meenavan. இந்த நாள்னால நாங்கள் வந்து ஒரு பத்தொன்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்களுக்கு ஒரு ஒரு நிகழ்வு நடந்துச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுனாமி அப்படின்ற ஒரு பேரலையில் எங்கள் மக்கள்லாம் நிறையா பேர், நிறையா சேதம், நிறையா பொருள் இழப்பாகி எங்கள் மக்கள்லாம் நிறையா இறந்துருக்காங்க. அதில் எங்களுக்கு ஒரு நடந்த ஒரு சம்பவம் அப்படின்றது ஒரு பக்கம் இருக்குது. நாங்கள் அந்த டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி நாலு அந்த நாளில், இன்னைக்கு அந்த நாள், இந்த நாள் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பயங்கரமான விஷயத்த கற்றுக் கொடுத்துட்டு போணுச்சுன்னு கூட நாங்கள் சொல்லலாம். ஆனால் எனக்கு நடந்த ஒரு சம்பவம் என்னன்னா, எனக்கு விவரம் தெரிஞ்சு அப்போ எனக்கு ஒரு நாலு வயசு தான் இருக்கும். அந்த நாலு வயசுல எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய அந்த அலையெல்லாம் வர்றப்ப என் கண்ணுக்கு எதுக்க பார்க்குறப்ப எனக்கு ஒரு பெரிய ஒரு அவ்வளோ ஒரு பயம், நம்மலாம் இருப்போமா இல்லை செத்துருவோமோ அப்படின்லாம் நினைக்கிற அளவுக்குலாம் எனக்கு தோணுச்சு. அதில் எங்கள் அம்மா வந்து மீன் வியாபாரத்துக்கு போவாங்க. அப்பையிலேருந்தே எங்கள் அம்மா ஒரு கிட்டத்தட்ட மீன் வியாபாரம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பா கடலுக்கு போட்டுக்கு போவார். அப்போ வந்து நாங்கள் எல்லாமே ஒரு இடத்துல, அப்போ வந்து சின்னதாக ஒரு வீடு தான், வீட்டுக்கு பக்கத்தில் எல்லாரும் மீன் வறுத்து கொஞ்சம் சின்ன சின்ன மீன்கள் பிடிச்சு அந்த மீன்களை வறுத்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பிட்டுட்டு இருந்த நேரம் பார்த்து தண்ணி வருது தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு எங்கள் மக்கள்லாம் ரோட்டு நீட்டுக்கு அப்படியே குடத்தை எடுத்துகிட்டு ஓடினாங்க. நாங்களும் தண்ணி வருதுன்னு சொல்லவும் தண்ணி குடி தண்ணி தான் வருது போல அப்படின்னு சொல்லிட்டு என்ன தண்ணி வருதுன்னு சொல்கிறாங்களேன்னா எங்கள் அக்கா போய் தண்ணி குடத்தை எடுக்கிறதுக்காக போயிருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அலை பெருசாக வருது அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு கடற்கரையில் மீன் வித்த அண்ணன் எல்லாருமே அப்படியே வர ஆரம்பித்தாங்க. வர ஆரம்பிக்கக்குள்ள நாங்கள் மீன் வறுத்து ஒரு பத்து பேர்கிட்ட நாங்கள் சாப்பிட்றதுக்காக ஒரு சின்னோண்டு ஒரு ஒரு இடத்துல சாப்பிட்டுட்டு இருந்தோம். அந்த நேரம் பார்த்து டப்புன்னு எங்கள் அண்ணன் சொன்னான், சுனாமி வருது, கடலில் பெருசாக வருது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன் வந்து என்னை ஷோல்டரில் தூக்கி வச்சு, நான் சின்ன பையன் ஒரு நாலு வயசு பையன், அப்போ என்னை ஷோல்டரில் தூக்கி வச்சு இங்கேருந்து தூக்கிட்டு போகிறாங்க. அதாவது வேளாங்கண்ணி நம்ம ஏரியாவிலேருந்து மெயின் ஏரியாவுக்கு திருப்பூண்டி வரைக்கும் என்னை ஷோல்டர்லேயே தூக்கிட்டு இங்கேருந்து போனாங்க. போகிறப்ப எங்கள் கூட நிறையா பேர் வந்தாங்க. நாங்கள் வந்து இந்த சின்ன அலை கிளம்புறதுக்குள்ள, அதாவது அலைகள் பெரிய பெரிய அலைகளாக வந்துச்சு. அப்போ ஒரு சின்ன அலைகள் கிளம்பக்குள்ளேயே எங்களுக்கு நாங்கள் வீட்டில் இருந்ததுனால நாங்கள் போயிட்டோம். போய் திருத்துறைப்பூண்டி அப்படின்ற ஒரு ஏரியாவில் நாங்கள் போய் ஏதோ எங்கள் ஊர் ஆட்கள் கூட அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்கே செதறி செதறி நான் ஊரே இல்லாமல் எல்லாமே தனித்தனியாக அங்கங்கே இருந்தோம். அப்போ வந்து எங்கள் அம்மாவுக்கு நடந்த ஒரு நிகழ்வை எங்கள் அப்பா எனக்கு சொன்னார். எங்கள் அம்மா மீன் வியாபாரம் பண்ணி மீன் வியாபாரம் அந்த கூடையை தூக்கிட்டு மீன் எடுத்துகிட்டு போக போகல அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சுனாமி அலை வந்ததுனால அந்த ஓடக்கொலை முள்ளுவேலி, அப்போ எல்லாம் வந்து இந்த மாதிரி நீட்டான ரோடு, இந்த மாதிரி நீட்டான காடு வசதியெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்போ வந்து ஒரு முள்ளுவேலியில் அம்மாவோட புடவையெல்லாம் மாட்டி அம்மாவோட புடவை எல்லாமே கிழிஞ்சிருச்சு. கிழிஞ்சி அம்மா வெறும் சொல்கிறதுக்கே ஒரு இதாக தான் இருக்குது. அப்போ வெறும் இந்த ஜாக்கெட்டோட வந்து அம்மா வந்து ஒடியாந்தாங்க. ஒடியார கொலை எங்கள் சித்தப்பா அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, மேலப்படான்ற ஒரு ஏரியாவில் இந்த சேரையெல்லாம் வந்து கட்டி வச்சு இந்த துவைச்சி காய போட்டு வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல போய் எங்கள் சித்தப்பா வந்து எங்கள் அம்மாவுக்கு சேலை எடுத்து கொடுத்து எங்கள் அம்மாவை ஃபஸ்ட்டு நாங்கள் பார்த்தோம். அப்போ எங்கள் அம்மாவை பார்த்துட்டோன்னே ரெண்டு நாளாக எங்கள் வந்து எங்கள் அப்பாவை ஆளை காணோம். எங்கள் அப்பா ஆளை காணான்னு சொல்லவும் அப்பா இறந்துட்டாரோ அப்படின்ற ஒரு ஒரு பயத்தில் எங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ஒன்றுமே சொல்கிற மாதிரி இல்லை. எல்லாருமே அழுக ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப கஷ்டத்தில் ரொம்ப அப்பா போட்டுக்கு போனார், எப்படியும் இறந்துருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் எப்படியும் எங்கள் நம்பிக்கை என்னன்னா எங்கள் அப்பா வந்துருவாங்க வந்துருவாங்க அப்படின்னு இருந்தோம். அப்புறம் எங்கள் அப்பா வந்தப்ப பார்த்தீங்கன்னா இந்த வயிற்றுல ஒரு இவ்வளோ தூரம் ஒரு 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 முழத்துக்கு அப்படியே செட்டாக வயிறு கிழிச்சிருந்துச்சு. ஒரு கத்தியை வச்சு வெட்டினது போல வயிறுல கிழிச்சிருந்துச்சி. மூஞ்சில, கையில், காலில் எல்லா இடத்துலையுமே அடி. அப்போ வந்து நான் என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறோம். அப்போ எனக்கு வந்து கொஞ்சம் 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 எனக்கு புரிஞ்சிச்சு, எனக்கு அப்புறமா புரியல. அப்புறம் ஒரு காலகட்டம் ஒரு ரெண்டாயிரத்தி ஏழு ஆறு ஒரு எட்டுக்குள்ளே எங்கள் அப்பா வந்து என்கிட்ட நான் கேட்குறேன் எங்கள் அப்பாட்ட, அப்பா இந்த வயிற்றுல இந்த காயம் இருந்துச்சப்பா சுனாமி எடுத்தப்ப, இது எப்படிப்பா உனக்கு நடந்துச்சு, அதை எனக்கு சொல்லுப்பா அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அப்போ எங்கள் அப்பா சொல்கிறாரு, போட்டில் கடலில் வந்து தொழில் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தேன்ப்பா, ஒரு அலையில் போட்டெலாம் கவிழ்ந்துருச்சு. கவிழ்ந்தப்ப நான் என்ன பண்ணேன், ஒரு பனைமரத்தில் ஏறி பனைமரத்தில் பிடிச்சிட்டு நின்னேன்ப்பா. பனைமரம் ஹைட்டு தெரியும் உங்களுக்கு, அந்த பனைமரம் ஹைட்டில் பாதி அளவு தண்ணி இருக்கான். எங்கள் அப்பா அந்த பனைமரத்தில் தொங்கிட்டு இருக்கேன்னு சொன்னார். அப்போ தொங்கிட்டு இருக்கப்ப ஒரு போட்டு அலை கிளம்பி அதை அடித்து வர்றப்ப அந்த போட்டு அணியம் வந்து அணியத்தில் நம்மளுக்கு வந்து இந்த ஷார்ப்பான ஒரு ஷேப்பில் ஒரு கம்பி மாதிரி இருக்கும். அந்த கம்பி என்ன பண்ணிடுச்சு, எங்கள் அப்பா வயிற்ற அப்படியே கிழிச்சிருச்சு. இப்படி தான்ப்பா நடந்துச்சு. அப்புறம் எப்படிப்பா நீங்கள் இங்கே இப்படி வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கடல் அலையெல்லாம் வந்து நார்மலாகி இந்த புயல் எடுத்தால் எப்படி தண்ணி தரமட்டமாக கிடக்குமோ அப்படி கிடந்துச்சுப்பா. அப்போ வந்து நம்ம ஊர் மக்கள்லாம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே த தத்தளிச்சிருந்தாங்க, மாடியிலையும் புயல் கட்டடத்துலையும் இப்படிலாம் இருந்தாங்க. அவங்களெல்லாம் நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா இடத்துக்கும் சேஃப்டி பண்ணுறதுக்காக அங்கங்கே அழைச்சிட்டு போனோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இப்படிலாம் நடந்துச்சு. அப்படி எனக்கு இப்படி ஒரு நடந்த ஒரு சம்பவம் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அனுபவத்தையே கொடுத்துச்சு. ஏன்னா எங்கள் அப்பாலாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் இப்போ இருக்காங்கன்றப்ப ஒரு இதாக இருந்துச்சு. இப்போ பத்தொம்போது வருஷம் ஆகுது. இந்த பத்தொம்போது வருஷம் ஆனாலுமே இந்த கடலை பார்த்து நாங்கள் பயப்படுறோம். அது என்ன காரணம், எதனால் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்குமே எங்களுக்கு தெரியல.
இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு. இன்னைக்கு பத்தொம்போது வருஷம் ஆகுது. நம்மளுக்கு நம்ம நம்ம கூட இருந்தவங்க, அதாவது நம்ம சொந்தங்கள், எங்கள் ஊருக்காரங்க, வேளாங்கண்ணியில் இறந்தவங்க எல்லாருமே இங்கே ஒவ்வொரு மோடு குமிச்சு சொல்கிறவே இல்லை, ஒரு ஒவ்வொரு இடத்துலையுமே நூறு நூற்றம்பது பேரை வந்து அடக்கம் பண்ணாங்க. இப்போ வந்து அந்த அடக்கம் பண்ண இடத்துக்கும் பக்கத்தில் தான் நம்ம இருக்கோம். அந்த ஒரு அடக்கம் பண்ண இடத்துல நம்ம அவங்களுக்காக கண்ணீர் அஞ்சலி செலுத்திட்டு நம்ம போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கல்லறையில் வந்து பேர் எழுதி வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து இறந்தவங்களோட ஒவ்வொரு ஆளோட பேர். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் கல்லறை. இங்கேயும் ஒரு கல்லறை இது வச்சுருக்காங்க, கல்வெட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆளுக்கும் அவங்க நினைவுக்காக வந்து தென்னை மரம், அப்புறம் வந்து மரங்கள் வந்து அவங்க நினைவுக்காக வளர்க்குறது வச்சுருக்காங்க. இங்கே ஒருத்தவங்க படைச்சிட்டு இப்போ தான் போயிருக்காங்க. அந்த கல்லறையில் இது பேர் எழுதியிருக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சரியாக தெரியாமல் இருக்குது.
என்ன அந்த ஓரத்தை அப்படியே செத்துனா நான் என்னமோ ப- இவ்வளவு பழி வாங்குறாளே.
எல்லாருமே கண்ணீர் அஞ்சலி செலுத்தினாங்க. இதில் ஏதாவது குறைநிறைகள் இருந்துச்சுனாலும், நம்ம ஊர் மக்கள் பார்த்துட்டு இருந்தாலுமே அவங்களுக்கு ஏதாவது குறைநிறைகள் இருந்துச்சுனாலுமே தயவுசெய்து தப்பாக நினச்சிக்காதீங்க. இது போடன்றதுக்காக தான் இதை நான் கண்டிப்பாக போடுறேன். இப்போ நம்ம கண்ணீர் அஞ்சலி செலுத்திட்டு நம்ம இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.